ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது அல் அமீன் கோட் ஃபார்ம். இன்னைக்கு நம்ம ஃபார்மில் பண்ணை வளர்ப்புக்காக வேண்டி ஒரிஜினல் மேச்சேரி பிரீட் நம்ம கொண்டு வந்திருக்கோம். குட்டிங்க எல்லாமே நம்ம எப்பவும் சொல்கிறது போல் ரொம்ப தெளிவான குட்டிங்க. ரொம்ப சின்னதும் இல்லாமல் பெருசும் இல்லாமல் ஒரே தரமாக உயிரடைக்கு 13 கிலோவுக்கு மேலே 15 16 கிலோ வரைக்கும் வெயிட் வரக்கூடிய குட்டிங்க தான். இந்த குட்டிங்க எல்லாமே நம்ம பண்ணைகளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆச்சு. 10 நாள் நம்ம எப்போவுமே ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணால் டைரெக்டாக பண்ணைகளுக்கு சேல் பண்ணுறது இல்லை. இங்கே நம்ம ஃபார்முக்கு கொண்டு வந்து சளி தொந்தரவுகள் மற்றபடி வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு செக் பண்ணி டிவார்மிங் பண்ணி வேக்சின் பண்ணி முக்கியமாக கான்சன்ட்ரேட் ஃபீடுக்கு நம்ம அதை பழக்கிடுவோம். ஏன்னா இங்கேருந்து கொண்டு போய் அவங்களுக்கு எந்த ரிஸ்க்கும் இருக்காது. டைரெக்டாக நீங்கள் பார்த்தாவே தெரியும், இந்த குட்டிங்க எல்லாமே ஆல்ரெடி கான்சன்ட்ரேட் ஃபீடுக்கு பழகின குட்டிங்க. அதே போல் உங்களுடைய சைலேஜ், தட்டு, பில்லு இது போல் எந்த மாதிரியான விஷயங்கள் ஃபீட் பண்ணாலும் இந்த குட்டிங்க சாப்பிடக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. இதே போல் 3 பேட்சில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 200 குட்டிக்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் போட்டோம்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.